எல்லாருமே பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க சைஸ் கூட அவார்ட்ஸ் இல்லை, அவ்வளோ பெரிய அவார்ட்
அம்மா தான் எனக்கு வந்து அடிக்கடி சொல்லுவாங்க, சார் அவனை பெரிய லெவலில் ரெக்கார்ட் பண்ண வைக்கணும், ரெக்கார்ட் பண்ண வைக்கணும்.
இருக்கும் சார்
டிசம்பர் 28 வந்து நம்ம ஆசியன் லெவல் வந்து silambam சாம்பியன்ஷிப் வந்து மலேசியாவில் நடக்குது.
silambam. ஸோ இவங்க ரெண்டு பேரும் மலேசியா போகிறாங்க.
ஆமாம், பிரதர் அண்ட் சிஸ்டர்ஸ் உங்க ரெண்டு பேருமே.
ஓ, brother and sisters.
பெரியவங்களை வச்சு ரெக்கார்ட் பண்ணலாம், ஆனால் குட்டி குழந்தைங்க இந்த ரெக்கார்டை பிரேக் பண்ணணுன்றதுனால.
Okay, welcome to Alltamizha YouTube channel. நம்ம இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம்னா, நம்ம ரெகுலராக எப்பவும் பார்ப்போம் சாரை, ராஜ பொன்னுசாமி சார் அவங்கள மீட் பண்ண வந்திருக்கோம். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
சார், ஆக்சுவலாக உங்களை பார்க்கல எனக்கு இன்னும் ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. வட்டவட்டம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரை கிரியேட் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க.
Yes ma'am,
silambam அந்த நம்மளோட நாட்டுப்புற கலைகளில் பார்த்தீங்கன்னா உண்மையிலே கிரியேஷன். போன தடவை பார்த்தீங்கன்னா நம்ம சூரிய சார், உதயநிதி ஸ்டாலின் சாரோட ஒரு குட்டி பையனோட அவார்டோட நின்றோம்.
yes ma'am, yes.
அத்தனை அவார்ட்ஸோட மீட் பண்ணணும் உங்களை.
கண்டிப்பாக கண்டிப்பாக
இப்போ திரும்ப பார்த்தீங்கன்னா 3-4 பேர் சொல்லியிருக்கீங்க, இன்னொருத்தவங்க வந்துகிட்டு இருக்காங்க.
வந்துக்கிட்டு இருக்காங்க.
ஸோ எல்லாருமே பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க சைஸ் கூட அவார்ட்ஸ் இல்லை, அவ்வளோ பெரிய அவார்ட்ஸ் அவங்க கையில் கொடுத்துருக்கீங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க சார்?
அதாவது வந்து இதுக்கான மோட்டிவேஷன் என்னென்னா நம்ம பேரண்ட்டை தான் சொல்ல முடியும்.
கண்டிப்பா.
ஏன்னா இவங்களை வந்து கொண்டு வந்து கிளாஸில் விடுறப்ப வந்து நான் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, கொஞ்சம் இருங்க, இருந்து வெயிட் பண்ணி உங்கள் குழந்தை எப்படி எங்களுக்கு செட் ஆகுறாங்க என்னன்றதை பார்த்துட்டு நாங்கள் இது பண்ண முடியும்னு சொல்லி சொல்லுவோம். ஏன்னா அந்த குழந்தைகளை வந்து நம்ம சொல்லி கொடுத்து செய்கிறத விட அவங்க பார்த்தாங்கன்னா நிறைய விஷயங்கள் கற்றுக்குருவாங்க. அதில் வந்து இந்த பாலருத்னனோட அம்மா தான் எனக்கு வந்து அடிக்கடி சொல்லுவாங்க, சார் அவனை பெரிய லெவலில் ரெக்கார்ட் பண்ண வைக்கணும், ரெக்கார்ட் பண்ண வைக்கணும்.
Super super.
கண்டிப்பான முறையில் பண்ணுவோம் மேம் சொல்லிட்டு ஒரு 1 இயராக வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தோம்.
ஓ
இதோட அச்சீவ்மெண்ட் வந்து உங்களுக்கு வேறு லெவலில் கொண்டுட்டு போகணுன்றனால வெயிட் பண்ணி பிலோ அந்த ஏஜ் கேட்டகரியில் ஒரு வேர்ல்டு ரெக்கார்டு வரணுன்றனால கொஞ்சம் வெயிட் பண்ணிக்கிருந்தோம்.
ம் ம் இப்போ இவங்க 3 பேர் கையிலையும் மெடல் ப்ளஸ் அவார்டு இருக்கு. இது என்னது சார்?
இருக்குது.
கிளியர்டா எங்களுக்கு சொல்லணும்னா.
அதாவது வந்து நம்ம மெஜுரா காலேஜ் கிரவுண்டில் வந்து ஆர்கே silambam அகாடமிலேருந்து ஒரு வேர்ல்டு ரெக்கார்டு ஒன்று ரெடி பண்ணியிருந்தாங்க. அதாவது 78வது சுதந்திர தின விழா, அதை கொண்டாடும் வகையில் 78 டைப்பில் வந்து சிலம்பத்தில் ரொட்டேஷன் பண்ணி டைப்ஸ் ஆஃப் silambam ரொட்டேஷன் பண்ணி
ம். ஓ, 78 அந்த வித்தியாச வித்தியாசம். இந்த கிட்ஸ் 3 பேரும் பண்ணீங்களா?
சூப்பர். ம்.
இவங்க அதை அச்சீவ் பண்ணி முடிச்சிருக்காங்க. இது பிலோ கேட்டகரி மட்டும்தான் நான் பண்ணணுன்ற நம்ம சென்டர்லேருந்து ஒரு பிலோ கேட்டகரியில் ஒரு ரெக்கார்ட் பண்ணுவோம். பெரியவங்களை வச்சு ரெக்கார்ட் பண்ணலாம்.
ஓகே.
ஆனால் குட்டி குழந்தைங்க இந்த ரெக்கார்டை பிரேக் பண்ணணுன்றதுனால இந்த குழந்தைகள் நாங்கள் பண்ண வச்சுருக்கோம்.
ம். Okay sir.
பண்ண வச்சு இப்போ அச்சீவ்மெண்ட் முடிச்சிருக்காங்க.
அச்சீவ்மெண்ட் முடிச்சிருக்காங்க. உண்மையிலே பார்க்க ரொம்ப சந்தோஷமா இருக்கு சார்.
ஆமாம், thank you, thank you.
ஓப்பனாக சொல்றேன், இது ஹார்ட் ஃப்ரம் my wishes. ஏன்னா எல்லாரும் வந்து இந்த வயசுல மோட்டிவ் கொடுத்தாதான் அது வந்து உண்மையிலே இதாகும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
எனக்கு தெரிஞ்ச எல்லாருமே வந்து பிலோ என்ன இயர்ஸ் சார் எல்லாத்துக்கும்?
இவங்க வந்து பிலோ 7 இயர்ஸு, இவங்க பிலோ 6 இயர்ஸு, இவங்க பிலோ 5 இயர்ஸு.
ம். ஸோ 5 இயர்ஸ்ல பார்த்தீங்கன்னா silambam சுத்தியாச்சா சார்?
ஆமாம்.
ம். உங்களுக்கு எப்படி பிடிச்சிருந்துச்சு silambam? நல்லா இருந்துச்சா? ஓகே. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் silambam நீங்க பண்ணுனீங்கல்ல, ஞாபகம் இருக்கா? ம். எங்களுக்கு பண்ணி காட்டுறீங்களா? ம். சரி சார், நெக்ஸ்ட் நம்ம பாத்தீங்கன்னா நெக்ஸ்ட் என்ன ஸ்டேஜ் பிளான்ல இருக்கீங்க சார்?
ஓ, இவங்க வந்து இப்போ இந்த ரெக்கார்டு முடிச்சிட்டாங்க.
ம்.
இதுக்கு அடுத்த ரெக்கார்டு வந்து நாங்கள் கின்னஸ்க்கு வந்து ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
கின்னஸ்க்கு. ஓ சூப்பர்.
கின்னஸ்க்கு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கோம். அது வந்து கோயம்புத்தூரில் வந்து டிசம்பர் 29 வந்து ஒரு ட்ரிகர்ஸ் அகாடமின்னு சொல்லி கோயம்புத்தூரில் இருக்காங்க.
ம் ம்.
அவங்க வந்து ட்ரை பண்ணுறாங்க.
ட்ரை பண்றாங்க.
இது டோட்டலாகவே வந்து அங்கே லண்டன்லேருந்து டேரெக்டாக இது பண்ணுறதுனால வந்து நம்ம இங்கேருந்து ஒரு காண்டாக்டு இல்லை.
ஓ
அதனால் அவங்க மூலமாக நம்ம ட்ரை பண்ணி ஒரு கின்னஸ்ல இவங்க அடுத்த ஒரு அச்சீவ்மெண்ட் பண்ண போகிறாங்க.
super super. Advance congratulations from Alltamizha YouTube channel sir.
Thank you so much ma'am.
நிறைய சாதிச்சுக்கிட்டு இருக்கீங்க. உண்மையிலே பார்க்க ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதுவும் வளர்ற குழந்தைங்க, that means இப்போதான் வந்து ஸ்டார்ட் பண்ணி ஸ்கூலுக்கு போற இந்த வயசுல எல்லாம் நாங்களாம் என்ன பண்ணோம்னு கூட எங்களுக்கு தெரியல.
கண்டிப்பாக
பட் உண்மையிலேயே சூப்பரா அந்த பிள்ளைங்களோட லைஃப்பை வந்து சூப்பரா ஆக்கிக்கிட்டு இருக்கீங்க. அது போக இன்னொன்று சொல்லுவாங்க, இந்த மணிக்கு இதெல்லாம் பண்ணும்போது நம்மளோட கோபங்கள், நம்மளோட பிரைன் ஆக்டிவிட்டிஸ், that means அவங்க லைஃப் படிக்கிறதும் வந்து ஈஸியா இருக்கும் மற்ற பிள்ளைங்க கம்பேர் பண்ணும்போது.
கண்டிப்பாக
இது வந்து நான் ஒரு இதில் படிச்சதுதான் ஒரு இதில்.
கண்டிப்பாக.
ஸோ அது மணிக்கு அவங்களோட லைஃப் வந்து சூப்பராக ஆக்கிக்கிட்டு இருக்கீங்க. ஸோ எங்கள் All Tamizha channel சார்பாக உண்மையிலேயே வாழ்த்திக்கிறோம் sir.
Thank you, thank you so much ma'am.
Thank you lot sir. இன்னைக்கு உங்க எல்லாத்தையும் பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம். நம்ம silambam பண்ணுவோமா? பண்ணலாமா? ஒவ்வொரு ஸ்டெப் மட்டும் போடுறீங்களா சேனலுக்காக? உங்க பேருங்க மட்டும் சொல்லிடுவோமா?
ம், உங்கள் பேர்?
உங்க பேர் சொல்லுங்க.
Paviksha.
Paviksha, எத்தனா ஸ்டாண்டர்ட் படிக்கிறீங்க?
Second standard.
Second ஸ்டாண்டர்டா? Super. உங்க பேருங்க மேம்? ஹேமனிஸ்ரீயா? என்ன ஸ்டாண்டர்ட் படிக்கிறீங்க?
Second.
Second ஸ்டாண்டர்டா? உங்க நேம் சார்?
Baludran.
பாலுத்ரன். சூப்பரா இருக்கே பேரு. எந்த ஸ்டாண்டர்ட் படிக்கிறீங்க?
First standard.
First ஸ்டாண்டர்டா? ஓகே. silambam சுத்துவோமா? ஓகே, எடுத்துட்டு வரீங்களா சார்? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வேர்ல்ட் ரெக்கார்ட் பண்ண சூப்பரான கிட்ஸை பார்த்துட்டோம். இப்போ நெக்ஸ்ட் நீங்கள் மலேசியா போகிறதா சொன்னீங்க, அது என்ன விஷயம் கிளியராக சொன்னால் நல்லா இருக்கும் சார்.
எஸ் மேம், கண்டிப்பாக. டிசம்பர் 28 வந்து நம்ம ஆசியன் லெவல் வந்து silambam சாம்பியன்ஷிப் வந்து மலேசியாவில் நடக்குது.
silambam சாம்பியன்ஷிப் மலேசியாவில்.
மலேசியாவில் நடக்குது.
Okay okay,
டத்தோன்னு சொல்லி ஒரு டீம் எம்ஜிஆர் silambam அகாடமி வந்து அவங்க நடத்துகிறாங்க.
super sir.
அதுலேருந்து நமக்கு வந்து இன்விடேஷன் வந்திருக்கு. அதில் வந்து நம்ம ஃபெடரேஷன்லேருந்து முதலாயுதம் சிலம்பாட்ட பள்ளி ஃபெடரேஷன்லேருந்து ஹரிகரன் நிவேதான் 2 குழந்தைங்க வந்து Welcome.
ம். கூப்பிடலாமா சார்? வாங்க ஹரிஹரன், நிவேதா.
ஸோ இவங்க ரெண்டு பேரும் மலேசியா போகிறாங்க.
ஆமாம், பிரதர் அண்ட் சிஸ்டர்ஸ் இவங்க ரெண்டு பேருமே.
ஓ, பிரதர் அண்ட் சிஸ்டர்ஸ் எல்லாமே கம்ப்ளீட்டடா சார் இவங்க இப்போ போகிறதுக்கு?
ஆமாம், இவங்களுக்கு எல்லாமே வந்து ஆமாம், இவங்களுக்கு பாஸ்போர்ட் எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. இப்போ விசாஸ் எல்லாமே வந்துருச்சு.
ம் ம்
கம்மிங் 28 நவம்பர் 28 வந்து அவங்க மலேசியா கிளம்புறாங்க.
ம் ம் ம்
அங்கே வந்து டிசம்பர் 1 வந்து அவங்களுக்கு silambam சாம்பியன்ஷிப் ஸ்டார்ட் ஆகுது.
ஓ, டிசம்பர் 1. அப்போ எத்தனை நாள் சார் அங்கே இருக்கிறாப்புல வரும்?
5 டேஸ், அந்த 2 டேஸ் வந்து அவங்களுக்கான செக்கப் எல்லாமே கம்ப்ளீட்டாக நடக்கும்.
ஓகே.
ஒரு மேட்ச் நடக்குதுன்னா அதுக்கு முன்னாடி வந்து பசங்க அந்த பிளேயரோட ஹெல்த் இஷ்யூ எல்லாமே பார்ப்பாங்க.
ஓ, சூப்பர். ம் ம்
டோட்டலாக செக் பண்ணிவிட்டு அவங்க வேறு எதுவும் அந்த மேட்சுக்காண்டி எதுவும் பெனிஃபிட் எடுத்துருக்காங்களா என்னன்றதை பார்ப்பாங்க.
ஆ, ரைட் ரைட் ரைட், புரியுது.
ஊக்க மருந்து பரிசோதனை இந்த மாதிரி தான் நிறைய விஷயங்கள் இருக்குது.
ம் ம் ஓ, இவ்வளோ தூரம் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் எல்லாம் செக் பண்ணி, குழந்தைங்களா இருந்தாலுமே செக் பண்ணி.
அது குழந்தைகளாக இருந்தாலுமே வந்து அவங்களுக்கான ப்ராப்பர் செக்கப்போட தான் ஒரு இன்டர்நேஷ்னல் மேட்சை நடத்துவாங்க.
ம் ஓகே.
அந்த மேட்ச் வந்து டிசம்பர் 1 வந்து நம்ம மலேசியாவில் நடக்குது. அதில் இவங்க பிலோ கேட்டகிரியில் நிவேதாவும் ஹரிகரனும் வந்து செலக்ட் ஆகியிருக்காங்க.
இவங்க ரெண்டு பேரும் இப்போ செலக்ட் பண்ணியிருக்காங்க. ஓகே ஓகே, நீங்கள் இப்போ மலேசியா போறீங்க தெரியுமா?
Yes ma'am.
Okay, உங்க பேர் சொல்லிக்கோங்க ஃபர்ஸ்ட்.
Nivetha.
Nivetha. உங்க பேர் sir?
PN Hariharan.
PN Hariharan. என்ன படிக்கிறீங்க?
4th standard ma'am.
4th standard. நீங்க?
Second.
Second standard. இப்போ silambam இன்டர்நேஷனல் போறீங்க, எப்படி இருக்கு உங்க மைண்ட் செட்டு?
மேம் ரொம்ப ஜாய்ஃபுல்லாக இருக்கு மேம்.
ஜாய்ஃபுல்லா இருக்கு. எவ்வளோ நாளா நீங்க கத்துக்கிட்டு இருக்கீங்க silambam?
மேம் நான் யூகேஜிலேருந்து இப்போ படிச்சுக்கிட்டு இருக்கேன்.
யூகேஜில இருந்து படிச்சுட்டு இருக்கீங்க. ஏன், எதனால silambam உங்களுக்கு பிடிச்சது?
மேம் இது வந்து நம்ம நாட்டுடைய கலை மேம், அதனால எனக்கு ரொம்ப பிடிக்கும் மேம்.
ஓ, நாட்டோட கலைன்றதுனால உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். Really super. இவ்வளோ பெரிய விஷயம் எங்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுக்கு ஃபியூச்சர் ஆசை என்னம்மா?
ஃப்யூச்சரில் நான் வந்து ஒரு பெரிய சிலம்பாட்ட வீரனாகி மாஸ்டர் சொல்லி வருவேன்.
ஓ, மாஸ்டர் மாதிரிக்கு நீங்களும் நிறைய பேத்துக்கு சொல்லி தரணும்.
மாஸ்டர் மாதிரி நானும் சொல்லி தருவேன்.
ஓகே, கங்க்ராச்சுலேஷன்ஸ் மலேசியால வின் பண்றதுக்கு. நீங்க என்ன போறீங்க ஃபியூச்சர்ல?
நானும் அதே மாதிரி தான், நானும் பெரியவங்களா எல்லாத்துக்கும்.
பெரியவங்களே நீங்க சொல்லி தர போறீங்களா? பெரிய மாஸ்டராக போறீங்களா? சூப்பர் டா. silambam எத்தனை வருஷமா நீங்க கத்துக்கிட்டு இருக்கீங்க? எத்தனை ஸ்டாண்டர்ட்ல இருந்து?
யூகேஜி.
நீங்களும் யூகேஜில இருந்து கத்துக்கிட்டு இருக்கீங்களா? Super super. Sir, இப்போ மலேசியா போறதை பத்தி பேசணும்.
Yes ma'am.
இப்போ அடுத்து நான் கேள்விப்பட்டது கின்னஸ் ரெக்கார்டு சார் வந்து சாரோட இதுல பண்ண போறோம் அப்படின்றதுல, அதை பத்தி ஒரு ரெண்டு வார்த்தை சொல்லலாமா சார்?
கண்டிப்பாக கண்டிப்பாக. இப்போ வந்து கின்னஸ் ரெக்கார்டுக்கான ஒரு இன்ட்ரடக்ஷன் ஸ்டார்ட் ஆயிருச்சு. இப்போ வந்து ஆன்லைன் மீட்டிங் எல்லாமே முடிஞ்சுச்சு.
ஓ,
இப்போ வந்து 3000 பிளேயர்ஸ் வந்து ஒரே இடத்துல, ஆமாம், ஒரே இடத்துல வந்து டைப் ஆஃப் மெத்தடில் வந்து silambam சுற்றுறதுக்கான ஒரு கின்னஸ் ரெக்கார்டு வந்து லண்டன் கின்னஸ் கம்பெனியில் பேசியிருக்கோம்.
3000 பிளேயர்ஸ். ஓ சூப்பர். ம் ம் ஓ,
அவங்க வந்து டிசம்பர் 29 டேட்டு கொடுத்துருக்காங்க.
டிசம்பர் 29 எங்கே நம்ம எங்கே வச்சு நடத்த போகிறோம் சார்?
29 ஆஃப்டர்நூன் கோயம்புத்தூரில் ஜிஎம்சி இன்டர்நேஷ்னல் ஸ்கூலில் தான் அது நடக்க போகுது.
Super super sir.
இதுக்கான இன்ட்ரோடக்ஷன் எல்லாமே ஸ்டார்ட் ஆயிருச்சு. இப்போ அவங்களுக்கான ஆன்லைன் என்ட்ரிஸ் எல்லாமே மூவ் ஆகிக்கிட்டு இருக்குது.
ம்
அதனால் கிட்ஸோட ரெக்கார்டை முடிச்சதுக்கப்புறம் அப்படியே அவங்க மலேசியா ரெக்கார்டுக்கு அப்புறம் அடுத்து கின்னஸ் ரெக்கார்டுக்கு போகிறோம்.
Guinness record, super sir. Malaysia record, Guinness record வரிசையா அப்படியே கலக்கிட்டு இருக்கீங்க, சிக்ஸராக அடிச்சுக்கிட்டு இருக்கீங்க.
கண்டிப்பான முறையில்
உண்மையிலேயே இது நம்ம ஃபர்ஸ்ட் டைம் கிடையாது, இது நம்ம செகண்ட் டைம் தேர்ட் டைம் வரோம்.
தேர்ட் டைம் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
வட்ட வட்டம் பார்த்தீங்கன்னா புது புது ஆட்கள் ஒரே ஆட்ல வந்து நீங்கள் அடிக்காம அடுத்தடுத்த பர்சன்ஸையும் நீங்கள் குழந்தைங்களையும் நம்ம கொண்டு வரணும்னு சொல்லி இது பண்ணியிருக்கீங்க.
எல்லா குழந்தைகளும். ஆமாம் ஆமாம்.
உண்மையிலேயே எங்கள் ஹார்ட்லேருந்து நாங்கள் உங்களுக்கு விஷ் பண்ணுறோம் sir.
Thank you thank you
இன்னும் நிறைய குழந்தைங்களை நாங்கள் வந்து மீட் பண்ணணும்னு நம்புகிறோம் sir. Thank you lot sir.
thank you thank you so much.